சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாகியும் சீர்காழியில் ரோடு இல்லாத மண் சாலைகள்தான் உள்ளது. அடுத்த சுதந்திர தினத்திற்குள் சீர்காழி நகராட்சியை முதல்நிலை நகராட்சியாக உயர்த்த அதிகாரிகள் முன்வர வேண்டும் என சுதந்திர தின விழாவில் நகர்மன்ற உறுப்பினரின் கணவர் விழா மேடையில் குற்றம்சாட்டி பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சீர்காழி நகராட்சி வளாகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் மஞ்சுளா முன்னிலையில் நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகளை வழங்கினார். அப்போது சுயேட்சை நகர்மன்ற உறுப்பினர் அகமது நிஷாவின் கணவர் ஃபாரூக் விழா மேடையில் ஏறி பேசுகையில், சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகியும் ரோடு இல்லாத மண் சாலைகள்தான் அதிகம் உள்ளது. இதனை யாரும் பார்க்க வேண்டும் என்றால் அதிகாரிகள்தான் பார்க்க வேண்டும். அதிகாரிகள் ஒவ்வொரு வார்டாக ஆய்வு செய்து வார்டுகளுக்கு தேவையான வசதிகளை பூர்த்தி செய்து தர வேண்டும். அடுத்த சுதந்திர தினத்திற்குள் சீர்காழி நகராட்சி முதல்நிலை நகராட்சியாக தரம் உயர அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றார்.